எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல சிறியவர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய nellikaijuice தான் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிடலாம். இந்த ஜூஸை சின்ன நெல்லிக்காவை பயன்படுத்தி செய்யக்கூடாது. இந்த பெரிய நெல்லிக்காயிலுமே நல்லா விளைஞ்ச நெல்லிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பிஞ்சு நெல்லிக்காவாக இருந்தால் துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா நாட்டு நெல்லிக்காவாக இருந்துச்சு அப்படின்னா அதில் உள்ள ஃபுல் ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த நெல்லிக்காய்களை இதை மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. அதில் பார்ட் இருக்கும் இல்லையா, நம்ம அதை கீறோம் அப்படின்னாலே அந்த விதைகள் தனியாக எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி சத்து அதிகம் இருக்கிறதுனால அது கூட கருவேப்பிலை சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. இது அழுவுனது புழுன கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துறாதீங்க. நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு இனுக்கு சேர்த்துட்டு அது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உப்பை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த நெல்லிக்காயும் அந்த உப்பும் சேர்க்கும் போச்சுல அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நெல்லிக்காயில் கொஞ்சம் துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ண நல்லாயிருக்கும். முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அப்படியே குடிக்க முடியாது, நிறைய திப்பி திப்பியாக இருக்கும். அதனால இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னா ஒன்று ரத்தத்தை நல்லா சுத்திகரிக்கணும், அடுத்தது வயிறு வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். அதுதான் முக்கியம். இந்த ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வயிறை வந்து நல்லா சுத்திகரிக்கும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்க வேண்டாம், வாரத்துக்கு மூணு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதில் வந்து இனிப்பு, அதாவது சர்க்கரைலாம் தயவுசெய்து சேர்த்துறாதீங்க, அது நல்லது கிடையாது. அப்படி இல்லைன்னா நம்ம நாட்டு சர்க்கரை தேனோட சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய சக்கையை நீங்கள் தூர போட்டுருங்க, அதாவது செடி மூட்டுக்குள்ள வேர் பகுதியில் போட்டு விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி கலந்துக்கோங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கலந்துட்டு இதை நீங்கள் சர்வ் பண்ண வேண்டிதான். இதை நீங்கள் அப்படியே குடிச்சிட்டு வரலாம். சில பேருக்கு காலையிலே வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா கொஞ்சம் காந்துனது மாதிரி இருக்கும். அப்படின்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணிக்கா அப்படின்னா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கா கூட நீங்கள் குடிக்கலாம். இப்போ நான் ஒரு இதில் நாட்டு சர்க்கரையும் இன்னொரு இதில் தேனும் சேர்த்துருக்கிறேன். நல்லா ஒரிஜினல் தேனாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த ஒயிட் சுகர் தயவு செய்து சேர்க்க வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணிருங்க. இந்த வெயில் நேரத்தில் இதை மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சூட்டை தணிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதனால நெல்லிக்காய் அந்த சீசன் டைமில் வாங்கி கண்டிப்பாக nellikaijuice இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.